அனைவருக்கும் வணக்கம். வெக்டர் இயற்கணிதத்திலேருந்து வெக்டர்களின் பெருக்கம் அப்படின்ற டாபிக்லேருந்து ஒரு J E E Main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாபிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை முதல்ல பார்த்துடலாம். A vector is equal to I cap plus two j cap plus three k cap மற்றும் B vector is equal to I cap plus j cap minus k cap என்க. C vector எனும் vector A vector dot C vector is equal to பதினொன்று, B vector dot A vector cross C vector is equal to இருபத்தி ஏழு மற்றும் B vector dot C vector is equal to minus root three into மட்டு B vector எனுமாறு இருந்தால் மட்டு A vector cross C vector whole ஸ்கொயர்டுக்கு சமமான மதிப்பு டேஷ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதே இங்கிலீஷில் பார்த்துடலாம். Let A vector is equal to I cap plus two j cap plus three k cap, B vector is equal to I cap plus j cap minus k cap. If C, C vector is a vector such that A vector dot C vector is equal to eleven, B vector dot A vector cross C vector is equal to twenty-seven and B vector dot C vector is equal to minus root three into mod B vector, then A vector cross C vector whole square is equal to dash அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு J E E Main தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. இந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணால் ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு பார்த்துடலாம். திசையிலி மற்றும் வெக்டர் பெருக்கல், இது வந்து நம்ம லெவன்த்தில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது திசையிலி முப்பெருக்கல், இது பார்த்தீங்கன்னா நம்ம டுவெல்த்தில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எண்ணளவே அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு வெக்டர்னுடைய மேக்னிடியூட் அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லெவன்த்தில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீக்கல் முறை, இது வந்து நைன்த்துலேயே இயற்கணிதம் அப்படின்ற டாப்பிக்கில் இதனுடைய அடிப்படையான விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம ஃபஸ்ட்டு வெக்டர் பெருக்கம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். இதில் வெக்டர் பெருக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா டாட் ப்ராடக்ட் இருக்குது, கிராஸ் ப்ராடக்ட் இருக்குது, ஸ்கேலார் ட்ரிபிள் ப்ராடக்ட் இருக்குது, ஸ்கே வெக்டார் ட்ரிபிள் ப்ராடக்ட் இருக்குது. நம்மளுக்கு இதில் முக்கியமாக நம்மளுக்கு தேவையானது இந்த ஃபஸ்ட்டு மூணு தான். அதாவது டாட் ப்ராடக்ட், கிராஸ் ப்ராடக்ட், அடுத்தது ஸ்கேலார் ட்ரிபிள் ப்ராடக்ட். இது மூணு தான் நம்ம இங்கே பயன்படுத்த போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கேலார் ப்ராடக்ட் அப்படின்னாலும் டாட் ப்ராடக்ட்னாலும் ஒன்று தான். அதாவது இப்போ ஏ வெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெக்டர் எடுத்துக்குவோம். ஏ வெக்டர்னுடைய காம்போனன்ட்ஸ் வந்து A one I cap plus A two j cap plus A three k cap இப்படி வச்சுக்குவோம். அதே மாதிரி பி வெக்டர்னு சொல்லிட்டு மற்றொரு வெக்டர் வச்சுக்குவோம். அதனுடைய மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா B one I cap plus B two j cap plus B three k cap. இதே மாதிரி சி வெக்டர்னு சொல்லிட்டு மற்றொரு வெக்டரை வச்சுக்குவோம். அதனுடைய மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா C one I cap plus C two j cap plus C three k cap.
இப்போ இந்த மூன்று வெக்டர்களையும் பயன்படுத்தி நம்ம dot product, cross product, scalar triple product இது மூணுத்தையுமே எழுதலாம். பாருங்கள், இப்போ ஏ வெக்டர் டாட் பி வெக்டர்னு வச்சுக்கோங்க. A vector dot B vector is equal to, அதாவது ஏ வெக்டரையும் பி வெக்டரையும் டாட் ப்ராடக்ட் பண்ணால் நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஐ காம்போனண்ட்டையும் ஐ காம்போனண்ட்டையும் பெருக்குங்க முதல்ல. அப்போ ஏ ஒன் பி ஒன் வரும், ப்ளஸ் ஜே காம்போனன்ட்ஸ் ரெண்டுத்தையும் பெருக்குனா A two B two plus K காம்போனன்ட்ஸை பெருக்குனா A three B three. இதுதான் வந்து டாட் ப்ராடக்ட்னுடைய கார்டேஷியன் வடிவ ரிசல்ட். இப்போ இதே மாதிரி கிராஸ் ப்ராடக்ட்க்கு கார்டேஷியன் வடிவத்தில் நம்ம எப்படி எழுதலான்னு பார்ப்போம். அப்போ A vector cross B vector is equal to I cap, j cap, k cap. அடுத்தது ஏனுடைய components A one, A two, A three. அதே மாதிரி பி வெக்டர்னுடைய components B one, B two, B three. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்கேலார் ட்ரிபிள் ப்ராடக்ட், அதாவது திசையிலி முப்பெருக்கம். அதை எப்படி எழுதலாம் அப்படின்னா A vector dot B vector cross C vector இப்படி எழுதலாம். அதாவது இப்படி பாக்ஸ் ப்ராடக்ட்னு சொல்லலாம். இதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னாக்கா, அதே மாதிரி டிட்டர்மினன்ட் போட்டு இங்கே ஐஜேகேக்கு பதிலாக ஏனுடைய காம்போனன்ட்ஸ் போடணும். அதாவது A one, A two, A three. அதே மாதிரி அடுத்தது பினுடைய components B one, B two, B three. அடுத்தது சி வெக்டர்னுடைய components C one, C two, C three. இந்த டிட்டர்மினண்ட்டை எக்ஸ்பேண்ட் பண்ணால் கிடைக்கிறது தான் ஸ்கேலார் ட்ரிபிள் ப்ராடக்ட். சரி, இந்த மூன்று விஷயத்தையும் நம்ம இங்கே இந்த மூன்று பெருக்கல்களையும் நம்ம இங்கே பயன்படுத்த போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்ணளவு. இப்போ ஓஏ வெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெக்டர் இருக்குன்னு வச்சுக்குவோம். இந்த வெக்டர்னுடைய மட்டு மதிப்பு, அதாவது இந்த ஓஏ வெக்டரை எப்படி எழுதலாம்னாக்கா A one I cap plus A two j cap plus A three k cap அப்படின்னா இந்த ஓஏ வெக்டர்னுடைய மட்டு மதிப்பு, அதாவது மட்டு O A vector is equal to என்னென்னா root of A one square plus A two square plus A three square. இந்த ஃபார்முலா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். மட்டு மதிப்புனா என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். வாங்க இது சம்முக்கு போகலாம். இப்போ நம்ம கணக்கில் என்ன கேட்குறாங்கனாக்கா A vector cross C vector whole ஸ்கொயரை கேட்குறாங்க. ஏ வெக்டர் தெரியுமானா கணக்கில் கொடுத்துருக்காங்க, அதை யூஸ் பண்ணிக்கலாம். சி வெக்டர் பார்த்தீங்கன்னா கணக்கில் கொடுக்கல. அதனால் அந்த சி வெக்டரை நான் எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னாக்கா C vector is equal to C one I cap plus C two j cap plus C three k cap.
இப்போ இந்த C one C two C three இதெல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும். அதுக்காக இந்த மூணு ரிலேஷனையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ரிலேஷன் பாருங்கள். A vector dot C vector is equal to பதினொன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ ஏ வெக்டர்னுடைய மதிப்பு என்ன? I cap plus two j cap plus three k cap dot C vector நம்மளுக்கு என்னன்னு தெரியாது, அதான் நம்ம இப்படி வச்சுருக்கிறோம் இல்லையா? அப்போ C one I cap plus C two j cap plus C three k cap is equal to பதினொன்று. இப்போ நம்ம புள்ளி பெருக்கம் பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி பார்த்தா நம்மளுக்கு என்ன ரிசல்ட் கிடைக்கும் பாருங்கள். C one plus two C two plus three C three is equal to eleven. இதை வந்து நான் ஈக்குவேஷன் ஒன்னுன்னு சொல்லிட்டு வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது செகண்ட் ரிலேஷன் பாருங்கள். B vector dot A vector cross C vector is equal twenty seven கொடுத்துருக்காங்க. அதாவது B vector dot A vector cross C vector is equal to twenty seven. இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா திசையிலே முப்பெருக்கம் இல்லையா? அதுக்கு நம்ம அதனுடைய determinant is equal to twenty seven சொல்லிட்டு போட்டு இது நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். அதாவது பி வெக்டர்னுடைய காம்பனன்ட்ஸை முதல்ல எடுத்து போடலாம். ஒன் ஒன் மைனஸ் ஒன். அடுத்தது ஏ வெக்டர்னுடைய காம்பனன்ட்ஸ்னால் ஒன் டூ த்ரீ. சி வெக்டர்னுடைய காம்பனன்ட்ஸை நம்ம C one C two C த்ரீன்னு வச்சுக்கிட்டோம். This is equal to twenty seven இல்லையா? இப்போ பாருங்கள், இதை எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். One into two into C three, அதாவது two C three minus three C two இல்லையா? அடுத்தது இந்த ஒன்று அதோட opposite sign minus one into C three minus three C one. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன் இருக்குது, மைனஸ் ஒன் இன்ட்டு இந்த இடத்துல C two minus two C one. This is equal to twenty seven இல்லையா? இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணுவோம். Two C three minus three C two minus C three plus three C one minus C two plus two C one is equal to twenty seven. அதாவது சி ஒன் பார்த்தீங்கன்னா த்ரீ சி ஒன், இந்த இடத்துல டூ சி ஒன், அப்போ five C one. C two பார்த்தீங்கன்னாக்கா மைனஸ் ஃபோர் சி டூ. அடுத்தது பார்த்தீங்கன்னா சி த்ரீ, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டூ இருக்குது, இந்த இடத்துல மைனஸ் இருக்குது, அப்போ plus C three is equal to twenty seven. இப்போ இந்த ஈக்குவேஷனை நான் என்ன பண்ணுறேன், ஈக்குவேஷன் டூன்னு சொல்லிட்டு வச்சுக்கிறேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல இன்னொரு ஒரு ரிலேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா மட்டு பி வெக்டர்னு இருக்குது. மட்டு பி வெக்டர் நம்மளுக்கு கணக்கில் கொடுக்கல, அப்போ நம்ம தான் கண்டுபிடிக்கணும். அப்போ மட்டு B vector is equal to இந்த எண்ணளவில் பார்த்தோம் இல்லையா, root of one square plus one square plus minus one square, அதாவது root of one plus one plus one is equal to root three இல்லையா? இப்போ இதை நம்ம இங்கே பயன்படுத்த போகிறோம். அதே மாதிரி B vector dot C vector is equal to, இப்போ பி வெக்டர்னுடைய மதிப்பு என்ன? I cap plus j cap minus k cap dot C vector தான் நம்ம சி ஒன் ஐ கேப்னு வச்சுக்கிட்டோம்ல, C one i cap plus C two j cap plus C three k cap. Dot product is equal to minus root three into மட்டு பி வெக்டர், அதனுடைய மதிப்பு ரூட் த்ரீ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம புள்ளி பெருக்கம் பண்ணால் C one plus C two இந்த இடத்துல minus C three is equal to root three into root three three, அதனால் உங்களுக்கு மைனஸ் த்ரீன்னு சொல்லிட்டு கிடைக்கும். இது வந்து நம்மளுக்கு ஈக்குவேஷன் த்ரீ. இப்போ பாருங்கள், இந்த ஈக்குவேஷன் த்ரீயை பாருங்கள், அடுத்தது ஈக்குவேஷன் டூவை பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ப்ளஸ் சி த்ரீன்னு இருக்குது, இதில் பார்த்தீங்கன்னா மைனஸ் சி த்ரீன்னு இருக்குது. அப்போ அதனால் இது ரெண்டுத்தையும் நம்ம கேன்சல் பண்ணாக்க நம்மளுக்கு ஈஸியாக கேன்சல் பண்ண முடியும். அதனால் அதை அந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் எடுத்துக்கிறேன். இப்போ த்ரீயும் டூவும் எடுத்துக்கலாம். இப்போ டூ பார்த்தீங்கன்னாக்கா five C one minus four C two plus C three is equal twenty seven. இப்போ ஃபைவ் சி ஒன் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா minus four C two plus C three is equal to twenty seven. இப்போ இதை ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஆட் பண்ணாக்கா நம்மளுக்கு என்ன பாருங்கள், இது சி ப்ளஸ் சி த்ரீ இந்த இடத்துல மைனஸ் சி த்ரீ இங்கே ப்ளஸ் சி த்ரீ ரெண்டும் கேன்சல் ஆகிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்தையும் கூட்டினாக்கா நம்மளுக்கு சிக்ஸ் சி ஒன், இது ரெண்டுத்தையும் கூட்டினாக்கா மைனஸ் த்ரீ சி டூ, இது ரெண்டுத்தையும் கூட்டினாக்கா நம்மளுக்கு ஈக்குவல் டு டுவெண்ட்டி ஃபோருன்னு கிடைக்கும். இது எல்லாமே பாருங்கள் மூன்றுனுடைய மடங்காக இருக்குது இல்லையா? அப்போ அதை நம்ம ஒரு த்ரீயால் கேன்சல் பண்ணால் two C one minus C two is equal to eight அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா? இதை வந்து ஈக்குவேஷன் ஃபோருன்னு சொல்லிட்டு வச்சுக்கிறேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா எதை எதையும் யூஸ் பண்ணலான்னு பாருங்கள். இப்போ இது வந்து ரொம்ப சிம்பிளிஃபைடாக இருக்குது, C one plus C two minus C three அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளிஃபைடாக இருக்குது. அதனால் இதையும் ஃபஸ்ட் ஈக்குவேஷனை பாருங்கள், இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது C one plus two C two plus three C three is equal to eleven, இதையும் நம்ம தேர்ட் ஈக்குவேஷனையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது C one plus two C two plus three C three is equal to eleven. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அடுத்தது இந்த ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னாக்கா C one plus C two minus C three is equal to minus three. இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷன்லையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த ஈக்குவேஷனை பார்த்தீங்கன்னா த்ரீயால் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு இது கேன்சல் ஆகும் இல்லையா? அப்போ அதனால் இந்த ஈக்குவேஷன் நான் த்ரீயால் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Three C one plus three C two minus three C three is equal to minus nine. இப்போ இந்த ஈக்குவேஷனை திருப்பி எழுதிக்கும். அடுத்தது C one Plus two C two plus three C three is equal to eleven. இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? சால்வ் பண்ண போகிறோம். அப்போ நம்மளுக்கு இதை ரெண்டுத்தையும் சால்வ் பண்ணால் நம்மளுக்கு இங்கே பாருங்கள், இதை என்ன பண்ணால் நம்மளுக்கு ஆட் பண்ணால் நம்மளுக்கு கேன்சல் ஆகிடும். அப்போ அதனால் இந்த ஃபோர் சி ஒன் இதை பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஃபைவ் சி டூ இந்த இடத்துல இது கேன்சல் ஆகிடும். This is equal to டூன்னு சொல்லிட்டு கிடைக்கும் இல்லையா? இப்போ இந்த ஈக்குவேஷன் நான் என்ன பண்ணுறேன், ஈக்குவேஷன் நம்பர் ஃபைவ்னு வச்சுக்கிறேன். இப்போ ஈக்குவேஷன் ஃபோரையும் ஈக்குவேஷன் ஃபைவையும் நம்ம வந்து எடுத்து நம்ம அதுக்கு அதுலேருந்து ஏதாவது ஒன்று கேன்சல் பண்ணோம் இல்லையா? இப்போ ஈக்குவேஷன் ஃபைவ் என்ன கிடைச்சிருக்கு? Four C one plus five C two is equal to டூன்னு கிடைச்சிருக்கு. அடுத்தது நம்மளுக்கு இந்த two C one minus C two is equal to eight, இது ரெண்டுத்தையும் எடுத்துக்குவோம். அதாவது இது ஈக்குவேஷன் ஃபைவ் இல்லையா, இது வந்து ஈக்குவேஷன் ஃபோர். இப்போ இந்த ஈக்குவேஷன் ஃபைவ் அப்படியே வச்சுக்குவோம். ஈக்குவேஷன் ஃபோரை டூவால் மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போ ஈக்குவேஷன் ஃபோர் இன்ட்டு டூ என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? Four C one minus two C two is equal to sixteen அப்படி கிடைக்கும் இல்லையா? நம்ம ஈக்குவேஷன் ஃபைவை அப்படியே வச்சுக்குவோம். Four C one plus five C two is equal to two. இப்போ நம்ம இது ரெண்டுமே சேம் சிம்பிளாக இருக்குது, அதனால நம்மளுக்கு சப்ராக்ட் பண்ணோம் இல்லையா? அப்போ குறியை மாற்றிக்கலாம். அப்போ இது கேன்சல் ஆகிடும். இந்த இடத்துல மைனஸ் டூ மைனஸ் ஃபைவ், அப்போ minus seven C two is equal to இந்த இடத்துல சிக்ஸ்டீன் மைனஸ் டூ நம்மளுக்கு இங்கே ஃபோர்டீன். அப்போ C two is equal to fourteen by minus seven is equal to minus two. அதாவது சி டூ அதனுடைய வேல்யூ என்ன கிடைச்சிருக்கு? மைனஸ் டூன்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. இப்போ இந்த சி டூனுடைய வேல்யூ எடுத்துகிட்டு போயிட்டு இதில் எது சிம்பிளிஃபைடாக இருக்குது இதில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். அதாவது ஈக்குவேஷன் ஃபோரில் சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஈக்குவேஷன் ஃபோர் என்ன? Two C one two C one minus C two is equal to eight. இப்போ two C one minus C டூனுடைய value என்ன? Minus two is equal to eight. அப்போ two C one plus two is equal to eight. Two C one is equal to eight minus two நம்மளுக்கு சிக்ஸ். அப்போ C one is equal to three இல்லையா? அப்போ சி ஒன்னுடைய மதிப்பு நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ சி ஒன் சி டூ இது ரெண்டுமே தெரியும். இதை எடுத்துகிட்டு போயிட்டு வேறு எதுலையாவது நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். நம்மளுக்கு சி த்ரீ தான் நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? அப்போ நம்மளுக்கு இந்த ஈக்குவேஷனில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். C one plus C two minus C three is equal to minus three. இதுதான் சிம்பிளான ஈக்குவேஷன். அதாவது C one plus C two minus C three is equal to minus three. இதில் வந்து நம்மளுக்கு சி ஒன்னுடைய வேல்யூ என்ன கிடைச்சிருக்கு? த்ரீன்னு கிடைச்சிருக்கு. சி டூனுடைய வேல்யூ என்ன கிடைச்சிருக்கு? மைனஸ் டூன்னு கிடைச்சிருக்கு. இது ரெண்டுத்தையும் எடுத்து போய் இதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். அப்போ இந்த ஈக்குவேஷன் என்ன மாறிடும் அப்படின்னா three minus two minus C three is equal to minus three. அதாவது இங்கே one minus C three is equal to minus three. அதாவது minus C three is equal to minus three, இந்த இடத்துல மைனஸ் ஒன். அதாவது minus C three is equal to minus four, C three is equal to four. அப்போ சி ஒன் என்ன கிடைச்சிருக்கு? த்ரீ. சி டூ என்ன கிடைச்சிருக்கு? Minus two. C three என்ன கிடைச்சிருக்கு? ஃபோர். அப்போ சி வெக்டரை எப்படி எழுதலாம்? சி ஒன் அதாவது three I cap minus two j cap plus four k கேப்னு எழுதலாம் இல்லையா? இப்போ நம்மளுக்கு சி வெக்டர் தெரிஞ்சிருச்சு. அப்போ நம்மளுக்கு அடுத்தது A vector cross C vector கண்டுபிடிக்கணும் இல்லையா? அப்போ A vector cross C vector is equal to என்ன பார்த்தோம்? I cap, j cap, k cap. A வெக்டர்னுடைய components என்ன பாருங்க? One two three. C வெக்டர்னுடைய components என்ன பார்த்தோம்? Three minus two four. இதை எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். This is equal to I cap into இங்கே எயிட் வரும். எயிட் மைனஸ் இங்கே ஏற்கனவே ஒரு மைனஸ் சிக்ஸ் இருக்குது, அதனால் இது ப்ளஸ் சிக்ஸ்ன்னு மாறும். அடுத்தது minus j cap into four minus nine plus k cap into minus two minus இந்த இடத்துல வந்து சிக்ஸ் வரும். இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள். இந்த இடத்துல ஃபோர்டீன் ஐ கேப், இந்த இடத்துல இங்கே என்ன கிடைக்கும்? மைனஸ் ஃபைவ் கிடைக்கும். இங்கே ஒரு மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் ஃபைவ் ஜே கேப். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு மைனஸ் எயிட் கே கேப். இப்போ இது வந்து நம்ம க கண்டுபிடிச்சிருக்க வந்து A vector cross C vector இதனுடைய மட்டு ஸ்கொயர்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மட்டு A vector cross C vector is equal to நம்மளுக்கு என்ன வரும் பாருங்க, root of fourteen square plus five square, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா plus minus eight whole square இல்லையா? இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ரூட் ஆஃப் ஃபோர்டீன் ஸ்கொயர் அதாவது one ninety six plus five square பார்த்தீங்கன்னாக்கா twenty five plus sixty four. இது எல்லாத்தையும் ஆட் பண்ண நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா root of two eighty five கிடைக்கும். இப்போ நம்மளை கேட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா மட்டு A vector cross C vector whole square தான் கேட்டிருக்காங்க. அப்போ ரூட் போயிடும். அப்போ நம்மளுக்கு மட்டு A vector cross C vector whole square இதனுடைய மதிப்பு என்ன? Two eighty five. இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆன்சர், அதாவது டூ எயிட்டி ஃபைவ்.
என்ன மாணவர்களே, இன்னைக்கு நம்மளுக்கு பெருக்கம், அதாவது dot product, cross product, scalar triple product, இது மூணுத்தையுமே பயன்படுத்தி நம்ம ஒரு ஜேஇ மெயின்ஸ் செம்மை சால்வ் பண்ணோம் இல்லையா? மீண்டும் வேறொரு கணக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.